ஓகே, எல்லாரும் கிளாப் பண்ணுங்க. ஓகே, இப்போ வசனம் சொல்ல போகிறாங்க. அக்கா மனசில் வந்து வசனம் சொல்ல சொல்லும்.
Day 1. உலகத்தில் இருக்கிறவர் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். 1 யோவான் 4:4. துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். மத்தேயு 5:4. அன்பில்லாதவன் தேவனை அறியான். தேவன் அன்பாகவே இருக்கிறார். 1 யோவான் 4:8. Thank you.
Praise the Lord. தேவன் உலகத்தில் இருக்கிறவனில் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். 1 யோவான் 4:4. துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். மத்தேயு 5:4. அன்பில்லாதவன் தேவனை அறியான். தேவன் அன்பாகவே இருக்கிறார். 1 யோவான் 4:4. 8. Thank you.
Praise the Lord. அன்பில்லாதவன் தேவன் அறியான். தேவன் அன்பாகவே இருக்கிறார். 1 யோவான் 4:8. உலகத்தில் இருக்கிறவரும் உங்களே இருக்கிறவர் பெரியவர். 1 யோவான் 4:4. Thank you.
தேவன் அன்பாகவே இருக்கிறார். 1 யோவான் 4:8. உலகத்திற்கிறவர் உங்களிருக்கிறவர் பெரியவர். 1 யோவான் 4:4. தோறப்படுகிற பாக்கியவான்கள், அவர்கள் ஆதரவாதிவார்கள். மத்தேயு 5:4. Thank you. உலகத்தில் இருக்கிறவர் பெரியவர், உங்களில் இருக்கிறவர் பெரியவர். 1 யோவான் 4:4. புரித பரவியவர் பாக்கியவான்கள், அவர்கள் அமித்த அறிவார்கள். மத்தேயு 5:4. அன்பில்லாதவன் தேவனின் அறியான். தேவன் அன்பாகவே இருக்கிறார். 1 யோவான் 4:4. 4:8. Thank you. Praise the Lord.
தேவன். உலகத்தில் இருக்கிறவர் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். 1 யோவான் 4:4. துயரப்படுகிறவர் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். மத்தேயு 5:4. அன்பில்லாதவன் தேவனை அறியான். தேவன் அன்பாகவே இருக்கிறார். 1 யோவான் 4:8. கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் பாக்கியவான். சங்கீதம் 128:1. Thank you.